வேணாம்.
வேணும்.
வேணாம் வேணான்றல்ல.
வேணுன்ற.
வேணான்றல்ல.
சை நிறுத்துங்க.
வேணுன்றல.
அப்பனு புள்ளி என்னத்துக்கு பச்சுன்னுக்குறீங்க?
ஏய், கார் வாங்குறத பத்திடா.
காரா?
ஆமா.
ஏண்டா நீ என்ன மென்டல் ஆயிட்டியா? நம்ம ஏரியா உள்ள ரெண்டு பைக்கு சேர்ந்து உள்ள வரதுக்கே கஷ்டப்படும். கார் எத்துன்னு வந்து எப்படிரா நீ என்ன லூசா? அதெல்லாம் ஒன்னும் வேணாம்.
ஏய், கார் வாங்கினா மஜாவா இருக்கும்ல.
காரு வாங்கினா மஜாவா இருக்கும் சரி, இருக்கிற பைக்லாம் எங்கடா எத்துன்னு போய் விடுவ?
ஏய், தெருமுன்ல விட்டு நந்து வர வேண்டியதா என்ன இப்ப?
முனையில விட்டு நடந்து வருவியா? அதுக்கு எதுக்குடா கார் வாங்கணும்? அதெல்லாம் வேணாம், கம்னு இரு.
வாங்கி கொடு, ஜாலியா ஓட்டின்னு போலாம்.
ஏண்டா இப்ப காரு வாங்கறத பத்திலாம் பிரச்சனை இல்லடா. இந்த ஏத்த வீட்டுல ரேவதி அக்கா இருக்காங்க, பக்கத்து வீட்டுல பானுக்கா இருக்காங்க. அவங்கெல்லாம் ஏதோ நம்மள்ட்ட துட்டு இருக்குது கார் வாங்கிட்டோம், அவங்கள்ட்டலாம் துட்டு இல்லைன்னு நினச்சிக்க மாட்டாங்களா? அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள வரத்துக்கே ரொம்ப சங்கோச்சப்படுவாங்க.
சொன்னா கேட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் அவங்க முன்னாடிலாம் கார் வாங்கணும்னு அவசியம் இல்லடா. பரவாயில்ல, இந்த ஏரியால இருக்கிற வரைக்கும் கார் இல்லாமலே இருந்துக்கலாம்.
பாத்தியாடா என் பொண்ணு ஊருக்காக எவ்வளோ யோசிக்குதுன்னு.
ஓ நைனா, ஊருக்காகலாம் சொல்லல, அத்தை வாங்க துட்டு இல்ல, அதுக்கு தான் இல்ல போல பிட்டெல்லாம் போட்டுன்னு இது பாட்டுன அவனை. ஐயா.
ஏய் சிக் போடா என்ச்சு வெட்டி கதை பேசினுக்கிறான்.
ஏய் வாங்கி தரத்துக்கு துப்பு இல்ல, அட்வைஸ் மூஞ்சி வர இதுக்கு.
ஊர் பொறுக்கிற நாய்க்கு கார் வேணுமா காரு?
சனி, ஞாயிறு, திங்கள், நாலு, அஞ்சு.
வணக்கம் சாமி.
ம்
இதான் சாமி என் பொண்ணு.
ம்
என்ன இப்படி பார்க்கறாரு
கட்டம் சரியில்லை, வட்டம் சரியில்லை, உங்க வீடு அமைஞ்சிருக்க மட்டம் சரியில்லை. ஆமா,
சாமி? இன்னும் விஷயமே சொல்லியா சாமி?
அப்ப விஷயத்தை சொல்லுங்க.
அதாவது ரொம்ப நாளா என் பொண்ணுக்கு வரம் பார்க்கறேன், ஆனா எதுவுமே அமைய மாட்டேங்குது சாமி.
உங்க வீடு காசிமேட்ல இருக்கனால வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, சரிதானே?
சரிதான் சாமி. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
பரிகாரம் இருக்கு. உங்க வீட்டை அண்ணா நகர் இல்ல போயஸ் கார்டன் பக்கம் மாத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது போயஸ் கார்டனா?
தலைவர் வீடு இருக்குதுல, போயஸ் கார்டன்டா.
அமைதியாடுறா. போயஸ் கார்டன் பக்கம் மாத்துனா நடந்துருமா சாமி?
மாத்தின பிறகும் சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது இருக்கு.
ஆ.
பொண்ணுனா சில நிறைகுறைகள் இருக்கலாம். ஆனா உங்க பொண்ணுகிட்ட வெறும் குறை மட்டும் தானே இருக்கு.
ஐயோ என்ன நானும் வந்ததுல இருந்து பாத்துனுக்குறேன், ஆளு பாக்குறாங்க இருக்க ராங்க ராங்க பேசுனுக்குறேன். எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை?
அர்ச்சனா கொஞ்சம் அமைதியாருமா.
குறை குறை கோவத்தை குறை.
ம்.
சாமி, இவ்வளோ கோவம் இருந்ததுன்னா கோவையில கொய்யா பழம் விற்கிற கூட அவளுக்கு மாப்பிள்ளை வர மாட்டான், பாத்துக்குங்க.
ஐயய்யா. ஏய், அவனை அப்படியே அடிச்சு கபாலத்துல இறக்கி குளிக்க வைடா அவனை, வந்து அடிக்கிறேன். ஏய் ஆ
ஏய் வெயிடா, அப்புறம் பேசிடலாம்.
இன்னொரு குறை இருக்கு.
இந்த மாதிரி அறகுறை அறிவோட ஒரு தம்பி இருந்தான்னு வச்சுக்கோங்க, உங்க பொண்ணோட கல்யாணம் நிப்பாட்டுறது அது ஒரு குறையா இருக்கும், பாத்துக்கோங்க.
அம்மாடி கொஞ்சம் தள்ள.
ஆ ஆ.
டேய் இங்க வாடா.
ஆ
கம்முனு இரு.
ம்,
கோச்சிக்காத சாமி. சாமி எல்லாத்தையும் சரி பண்ணா நடந்துருமா சாமி?
நடக்கும், எல்லாமே நடக்கும். இவங்க தன்மையெல்லாம் மாறணும் அப்படின்னா முதல்ல உங்க இடத்த மாத்துங்க.
ஏய், என்ன உனக்கு சும்மா எத்த மாத்தணும் எத்த மாத்தணும்னுக்குற? ஏரியால குறை, பொண்ணுக்கு குறை, தம்பி விளங்கல, என்ன பேசினே போயினுக்குற நீ? ஏரியாலாம் மாத்த முடியாது, எத்தெல்லாம் மாத்த முடியாது, சும்மா இருந்தா நீ என்ன பேசினே போயினுக்குறான் அவன்?
அர்ச்சனா,
ஏரியா மாத்தலனா உங்களுக்கு கல்யாணம் நடக்காது, பரவாயில்லையா?
ஓ அப்படியா? உன் சவால் நான் ஏத்துக்கிறேன் ஐயா. நான் இதே ஏரியால இருந்து இதே விளங்காத தம்பியை என் கூடவே வச்சிருந்து ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய உசார் பண்ணி கல்யாணத்துக்கு உனக்கு நோட்டீஸை தந்து வைப்பேன். இது சத்தியம். ஏன் தின்ன நீ இவனே ஒரு டோமர் இவனோட குந்தின்னு பேசுனுக்குற நீ?
அர்ச்சனா அது இல்லம்மா.
ஏந்திரி, எச்சை
ஐயோ.
ஐயா ஐயா ஃபீஸு, ஐயா
ஆ அதுக்கு
ஏஞ்சி வா, உனக்கு வேற தனியா
ஐயா ஃபீஸு கொடுத்துட்டு
என்ன
சொல்லணுமா நானு?
போங்கய்யா.
அடிக்கிற?
ஹலோ ஹலோ ஃபீஸு, இதுவும் போச்சு.